இன்றைக்கி சண்டே மார்க்கெட் போயிட்டு 1 வீக்குக்கு என்னெல்லாம் தேவை, காய்கறி, பழங்கள், முட்டை, பால், தேங்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி அதே மாதிரி என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. Welcome back to my channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லாஸ்ட் வீக்கோட எக்கு காலி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு ட்ரே எக்காக வாங்கிட்டோம். ஒரு ட்ரே எக்காக ஏன் வாங்குகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலி இது வாங்கினா எங்களுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும், தூக்கிட்டு வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கெட்டி தந்துடுவாங்க, எதுவுமே முட்டைக்கு ஆகாது. கொஞ்சமாக 10 முட்டை வாங்கும்போது இந்த மாதிரி குட்டி ட்ரேயில் தருவாங்க. பட் எங்களுக்கு டெய்லி ஆளுக்கு ஒரு முட்டை சாப்பிட்றனால எங்களுக்கு தேவையாது. இது ஒரு 15 நாள் வரைக்குமே வரும். சண்டேயில் ஏதாவது நான்வெஜ் வாங்குவோம். இன்றைக்கி ஆட்டுக்கால் வாங்கியிருக்கோம். ஆட்டுக்கால் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஆட்டுக்கால் சூப் குடித்தாலும் நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி லைட்டாக குழம்பு மாதிரி வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு மதியத்துக்கும் சாப்பிட்டு நைட்டுக்கும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இன்றைக்கி குழம்பாக தான் வைக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 அல்லது 4 கால் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கட் பண்ணியே வாங்கிட்டு வந்தாங்க. லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும். இங்கே ஆட்டுக்கால் வாங்குறது, ஆட்டுக்கால் ரொம்ப க்ளீன் பண்ணி சுட்டு அந்த முடியெல்லாம் எடுத்து தான் தந்துடுவாங்க. நம்ம கொஞ்சமாக க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் மட்டும்தான் நாங்கள் வாங்குகிறோம். மார்க்கெட்டில் துருவின தேங்காய் பால் எல்லாமே விற்பாங்க. நாங்கள் 3 வெள்ளிக்கு, அதாவது நம்ம ஒரு காசுக்கு ஒரு 60 ரூபாய்க்கு தேங்காய் வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு 1 வீக்கு மேலேயே போகும். அதுக்கப்புறம் காய்கறி கடையில் வந்து மல்லிக்கீரை, புதினா எல்லாமே அங்கே தான் வாங்குவோம். நான் இந்த மாதிரி மல்லிக்கீரை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி தண்டை வெட்டி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சேன் அப்படின்னா 1 வீக்குக்கு தாராளமாக வரும். சம்டைம்ஸ் மல்லிக்கீரையோட தண்டு மட்டும் தனியாக கட் பண்ணி வச்சுப்பேன். அதை வந்து ரசத்துக்கு தாளிக்கும் போது அது கூட போட்டு வசக்கி ரசம் வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் காய்கறி கடையில் என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னா எப்போவுமே கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுறது ஆனியன், டொமேட்டோஸ், அப்புறம் கார்லிக்கு, கண்டிப்பாக லெமன் ஜூஸுக்காக, அப்புறம் ஒரு கேரட், அப்புறம் 2 பாவக்காய், அப்புறம் ஒரு வெள்ளரிக்காய், அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகு, அப்புறம் துவரனுக்காக பீட்ரூட், அப்புறம் இந்த கொத்தவரக்காய். இதோட நேம் என்ன அப்படின்னு கரெக்டாக யாருக்கா தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் 2 கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், கேரட்டெல்லாம் பாதி பாதியாக எடுத்து ஒரு நாள் சாம்பார், ஒரு நாள் அவியல் வச்சேன் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் வெண்டைக்காய் எங்கள் 2 பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ கொஞ்சம் நிறைய வெண்டைக்காய் வாங்குவோம். எப்போவுமே எங்களுக்கு வெண்டைக்காய் ஃபேவரட். அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள், இவ்வளோ ஆப்பிளும் சேர்த்து வந்து நம்ம ஒரு காசுக்கு 200 ருபீஸ் தான்.
ஆப்பிள் கொஞ்சம் லாபமாக கிடைக்கும் இங்கே. பட் ரேட் நல்லா கூடின வந்து ஆப்பிள்ஸும் இருக்குது. இப்போ வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரைஸ். ஆக்சுவலி இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி லைவ் டெலிகாஸ்ட் எல்லாம் சமைக்கிறது போட்டிருந்தேன். வேணும்னா என் சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஆட்டுக்கால் ஒரு 10-15 விசில் போட்டு எடுத்துருவேன். கொஞ்சம் ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, நல்ல மிளகு, அப்புறம் பச்சை மிளகு, உப்பு, பெருஜீரகம், ஜீரகம் எல்லாம் போட்டு தான் வேக வைப்பேன். நான் தண்ணி கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா சூப் வேண்டாம், நம்ம குழம்பு தானே வைக்க போகிறோம், அதனால் குழம்புக்கு ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் கொஞ்சம் மீடியம் அளவு தான் தண்ணி ஊற்றி வேக வச்சேன். அந்த தண்ணியை நான் முதல்ல வடிகட்டி சைடில் எடுத்து வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா கூல் ஆச்சு அப்படின்னா அதில் உள்ள நெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு தனியாக வரும். அந்த நெய்யை ஊற்றி தான் நான் இப்போ வந்து சமைக்க போகிறேன். தாளிக்கிறதுக்காக எண்ணெய்க்கு பதிலாக நான் எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த மேலே இருக்கிற ஆயில் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதிலே வந்து இந்த ஆட்டுக்கால் குழம்பே சமைச்சு எடுத்துருவேன். எக்ஸ்ட்ரா எந்த ஆயிலுமே சேர்க்க மாட்டேன். யாரெல்லாம் இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஆட்டுக்கால் குழம்பு வைக்கிறது மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். மீதி எல்லாமே வந்து என் லைவில் போய் பாருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைட்டாக ஆயில் போட்டுட்டு அதுக்கு தாளிக்கிறதுக்காக ஆனியன் போட்டுட்டு அப்புறம் சோம்பு 2 கிராம்பு எல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே எல்லா மசாலாவும் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் வீட்டில் அரைச்ச இறைச்சி மசாலா எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் இறைச்சி வேக வச்ச, அதாவது ஆட்டுக்கால் வேக வச்ச தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுட்டு வேக வச்சுருக்க ஆட்டுக்கால் அவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஆட்டுக்கால் கிரேவி ரெடி. நான் இன்றைக்கி குழம்பு ரொம்ப எடுக்கலை, கிரேவி மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ஏன் அப்படின்னா ரசம், துவரன், சாம்பார், மோர் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு மாதிரி சைட் டிஷ்ஷாக பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். லாஸ்ட் கிளிப்பில் என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
இன்றைக்கி வீட்டில் அதாவது சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆட்டுக்கால் கிரேவி, கொத்தவரக்காய் துவரன், மோர், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குள்ளே சாம்பார், அதுக்கப்புறமா ரசம், சூடாக சாதம். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.